நமஸ்காரம். ஒரு நாள் என்று எடுத்துக்கொண்டால் இரவு, அப்போது வெளிச்சமே இருக்காது. விடியற்காலை, இரவு முடிந்து பகல் வெளிச்சம் தொடங்கும் வேளை, அதான் விடியல். அடுத்தது உச்சி வெயில், நண்பகல் வெயில், மறுபடியும் மாலை, அதுதான் பகல் முடிந்து இரவு தொடங்கும் நேரம். இப்படி ஒரு நாளை நான்கு நிலைகளாக பிரிக்கலாம். இருள் இருக்கும் நேரம், இருள் விலகி பொழுது விடியும் நேரம், நல்ல உச்சி வெயில் நேரம், வெயில் முடிந்து இரவு சாயும் அந்திப்போது. இதை சூரிய உதய காலம், அஸ்தமன காலம் என்றும் இந்த அந்திப்போதை சொல்லுவார்கள். சந்தி என்பது இரண்டின் சேர்க்கை, சந்தியான்னு சொல்லலாம். பிராத்த சந்தியா என்பது ஒரு காலம், அதுதான் இரவும் பகலும் சேரும் நேரம். சாயம் சந்தியா என்பது பகலும் இரவும் சேரும் நேரம். டான் அண்ட் டஸ்க் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். இந்த நாலு வேளைகளை பிரித்தா போலே நம்முடைய வாழ்க்கையையும் அறிவின் அடிப்படையில் அல்லது பக்தியின் அடிப்படையில் நான்காக பிரிக்கிறார்கள். பெருமானை பற்றின ஞானம் ஏற்படாத நேரம், அது எத்தனை ஆண்டுகள் கழியுமோ தெரியாது, அதைத்தான் இரவுன்னு சொல்ல வேண்டும். அப்போது ஆத்மாவை பற்றியோ பரமாத்மாவை பற்றியோ அறிவு இருக்காது. உலக இன்பத்தில் மூழ்கி இருப்போம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வேலை, பளு, குடும்பம், பொறுப்பு எல்லாவற்றையும் பார்ப்பார்கள். ஆனா அதுவேதான் உலகம்னு நினைப்போம். இந்த உடலே ஆத்மா என்று நினைத்து உழன்று கொண்டிருப்போம். இது இரவு பொழுது. இது மாறி கொஞ்சமாக அறிவு பிறக்கும், பக்தி ஏற்படும். அதுதான் விடியல் பொழுது. புரிந்தும் புரியாமலும் இருக்கும்.
நாம் ஏற்கனவே கழித்த நேரம், அந்த இரவு நேரம் பயனற்று போயிற்று. அப்போது இந்த உடலே எல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் தெரிந்து கொள்ளாமல் போனோம் என்கிற எண்ணமெல்லாம் வரும். கீழே அப்படி வீணே கழித்து விட்டோமே என்கிற இரக்கமும் ஏற்படும். இதுதான் இந்த இரண்டும் சேரும் பொழுது. இதற்கு பின்னால் நல்ல உச்சி வெயில், அதுதான் அறிவு பக்தி மலர்ந்து முற்றிய நேரம். காயாக இருந்து பழுத்ததுன்னு சொல்ல மாட்டோமா? அதப்போல் முதலில் ஞானம் பிறந்தது, அதுதான் சூரிய உதயம். பின்னர் அந்த ஞானமே நன்கு பழுத்து விட்டது. அது நல்ல வெயில். பகல் கண்டேன் நாரணனக் கண்டேன்னு சொல்லுவார்கள். பகல் வேளை என்றால் வெறும் இந்த வெளிச்சத்தை சொல்லாது, பகவானை பற்றின அறிவு முதிர்ந்திருப்பதை காட்டும். அதற்கப்புறம் நாலாவது நேரம் மாலை பொழுதுன்னு சொன்னேன். அது எந்த பொருளில்? மாலை என்பதே ஆனந்தம். வெளியிலே எல்லாம் வேலைக்காக ஓடித் திரிந்தவர்கள் திரும்ப வீட்டுக்கு வருவோம். மாலை மாலை காற்றே அழகு, இதமாக இருக்கும். அதே போல கீழே சொன்ன பக்தி முற்றி அதற்கு பயனாக பெருமான தரிசித்து அவருடைய அனுபவமே கிடைக்கிறது. அதுதான் இந்த அறிவுக்கு பயன் கொடுக்கும் பொழுது. ஆக 4 பொழுதுகள் சொன்னேன். முதலில் அறிவே இல்லாத இரவு பொழுது, பின்னர் அறிவு மலர தொடங்கி இருக்கிறது, அதுதான் விடியற்காலை பொழுது. அறிவு நன்கு முற்றிற்று, அதுதான் நண்பகல் நல்ல வெயில் பொழுது. இறுதியாய் இந்த முற்றிய அறிவாகிற பக்திக்கு பலன் கிடைத்தது, அதுதான் பெருமானோட சேர்ந்து அனுபவித்தல், அவர் திருவடிகளை அடைதல். அது கடைசி பொழுது, இன்பமயமான மாலை பொழுது. அப்போது வெளிச்சமும் இருக்கும், ஆனால் கொளுத்தாது, நல்ல சுகமான காற்று வீசும்.
இப்படி ஒரு நாளில் நாம் பார்க்கும் நான்கு பொழுதுகளை அறிவின் அடிப்படையில், பக்தியின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையிலேயே முன்னோர்கள் பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த பயணம் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படும். ஆனால் அது முதல் நிலையோடு நிற்கிறோமா, இரண்டாவது அடைகிறோமா, மூன்றாவது பெறுகிறோமா, நான்காவதும் கிடைத்ததா? அதுதான் வாழ்க்கையின் பயனை கணக்கிடுவதற்கு அடிப்படை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.